அந்த சர்ச்சைக்குரிய கிரீம் பன் ஞாபகம் இருக்கா? ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு கிடைக்குமான்னு பேசுனதெல்லாம் இப்போ நடந்திருக்கு. கடந்த வருஷம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்னாடி கோயம்புத்தூர் அன்னபூர்ணா கடை உரிமையாளர் சீனிவாசன் ஒரு கோரிக்கை வச்சார். பன்னுக்கு ஒரு ஜிஎஸ்டி, உள்ள இருக்க கிரீமுக்கு ஒரு ஜிஎஸ்டி, இதனால கஸ்டமர்கள் தனியா வாங்கி சேர்த்து சாப்பிடுறாங்கன்னு சொன்னாரு. இந்த பேச்சு சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரல் ஆச்சு. அடுத்து என்ன ஆச்சுன்னு பார்த்தா, அவர் நிதியமைச்சர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டார். அந்த வீடியோ வெளியாகி நிறைய பேரை கோபப்படுத்தியது. இப்போ ஜிஎஸ்டி 2.0 சீர்திருத்தம் அமலுக்கு வந்திருக்கு. நாலு வகை ஜிஎஸ்டியை மாத்தி ரெண்டு வகையா குறைச்சிருக்காங்க. இதுல முக்கியமா பிஸ்கெட், பேக்கரி பொருட்கள், கார்கள்னு பல பொருட்களோட விலை குறைஞ்சிருக்கு. நம்ம கோயம்புத்தூர் அன்னபூர்ணா கடையில முன்பு 30 ரூபாய்க்கு விற்ற அதே கிரீம் பன் இப்போ வெறும் 27 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது ஒரு நல்ல மாற்றம். அதே போல முந்திரி பக்கோடா விலை குறைஞ்சிருக்கு, ராகி பக்கோடா விலையும் குறைஞ்சிருக்கு. தண்ணீர் பாட்டில் விலை 20 ரூபாயிலிருந்து 18 ரூபாயாக குறைஞ்சிருக்கு. இந்த ஜிஎஸ்டி மாற்றம் கடைக்காரர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. நம்ம தினசரி வாங்கும் பொருட்களோட விலை குறையும் போது ஒரு திருப்தி இருக்குல்ல? இந்த மாதிரி விலை குறைஞ்ச வேற என்ன பொருட்களை நீங்க பார்த்தீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.